ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி நான் என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால் நம்ம புறா கூண்டோட கூப் அப்டேட் தான். நம்ம கூண்டில் இருக்க புறாக்கள் எந்தெந்த புறாக்கள் எந்தெந்த ஜோடி அப்படின்னு சொல்லி தான். அது மட்டும் இல்லை, அதோட சேர்த்து நம்ம புறாக்கள் எதுவும் விற்பனைக்கு இருக்கா அப்படின்னு சேர்த்து தான் நான் வீடியோ போட போகிறேன். அதாவது இந்த ரோமர் புறா வந்து விற்பனைக்கு தான் இருக்குது. ஐநூறு ரூபாய். யாராவது வேணா வாங்கிக்கிடலாம். ஆண் புறா தான். இந்த கொண்ட புறாவும் விற்பனைக்கு தான் இருக்குது. நானூறு ரூபாய். ஒன்று முந்நூறு, இன்னொன்று முந்நூறு, மொத்தம் அறநூறு ரூபாய். இந்த ரோமர் பட்டாவும் விற்பனைக்கு தான் இருக்குது. முந்நூறு ரூபாய். இந்த கொண்ட பட்டாவும் விற்பனைக்கு தான் இருக்குது. முந்நூறு ரூபாய். இந்த கொண்டையும் விற்பனைக்கு தான் இருக்குது. கொண்டை ஜடை இப்போ வந்து பட்டான்றனால சடை கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குது. இந்த ஜோடி விற்பனைக்கு இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா. இங்கே இருக்க புறாக்கள் எல்லாமே வந்து நம்ம ரோமர் புறாக்கள். அது மட்டும் இல்லை, இது நானும் ரோமர் கர்ணப்புறா. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நம்ம பறவை இது நம்ம புதுசாக ஜோடி சாக்க போட்டிருக்க ஒரு தொப்பி தான். இது நம்ம கர்ணம். இதோட ஆண் வந்து இங்கே இருக்குது. இது ரெண்டும் சிவப்பு கண்ணு கர்ணம். இது ரெண்டும் நம்ம ஒரு ஜோடி கர்ணம் தான். அது போக இதுவும் இதுவும் ஒரு ஜோடி கர்ணம். இது ஒரு ஜோடி கர்ணம். இதுவும் இதுவும் ஜோடி. இது ஒரு பட்டா. இது ஒரு ஆண், இதுக்கு ஒரு பொட்டை இருக்குது. அது ஜோடி சாக்கம்.